வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் விசேஷமாக SBO சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் இருக்கும். சரிங்களா நண்பர்களே, நம்ம SBOவில் வந்து நோட்டீஸ் போர்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதி என்னென்னு கேட்டிங்கன்னா நோட்டீஸ் போர்டு தான். சரிங்களா? அந்த நோட்டீஸ் போர்டில் வந்து சங்கர் சார் வந்து முக்கியமான தகவல்கள் வந்து இன்றைக்கி தந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பேமெண்ட்டு எப்போ கிடைக்கும், அதாவது பழைய பீப்புளுக்கு வந்து பேமெண்ட்டு நம்ம வந்து ஆல்ரெடி அந்த அஃபிலியேட் அக்கௌண்ட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணியிருப்போம்ல, அப்போது அந்த பேமெண்ட்டு எப்போ வரும்னு நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. ரீஃபண்டு எப்போ வரும், அதாவது எனக்கு வந்து இப்போ SBO வந்து வேண்டாம், நான் பே பண்ண அமௌண்ட்டை வந்து எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படின்னு மெயில் பண்ணியிருப்பாங்கல்ல, அது ரிலேட்டடாக வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. பெண்டிங் ஐடி, ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடி வந்து பெண்டிங்கில் இருக்கும். சரிங்களா? அவங்க என்ன பண்ணணும்னு நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா SBO shopping app அது ரிலேட்டடாகவும் நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ITR file பண்ணியிருந்தோம்ல, அது ரிலேட்டடாகவும் நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் பேசியிருக்காங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து பாஸ்வேர்டு தெரியலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் என்ன பண்ணணும்னு நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எல்லாமே நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க, நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்கன்னு நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நபர் கூட, அதாவது SBOவில் வந்து பார்த்திங்கன்னா 2,40,000 பேர் நோட்டீஸ் போர்டில் இருக்காங்க. சரிங்களா? இன்னும் நிறைய பேர் வந்து நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணாமலே SBOவில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சங்கர் சார் வந்து இந்த ஆடியோ கொடுத்துருக்காங்க. நான் இப்போ சொன்ன எல்லா ரிலேட்டடாகவும் இந்த ஆடியோவில் வந்து பேசியிருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 50,000 பேர் தான் பார்த்துருக்காங்க. அதாவது இந்த வாய்ஸ் மெசேஜை 50,000 பீப்புள் தான் அவங்க வந்து இது வரைக்கும் லிசன் பண்ணியிருக்காங்க. சங்கர் சார் வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது உங்களுக்கு போர் அடிக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஒரு நிறுவனத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிறுவனம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஏனோ தானா நான் நோட்டீஸ் போர்டில் வாட்ச் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து அப்ளைன்னு சொல்லுங்கள், அல்லது லீடர் சொல்லுங்கள், அல்லது கமாண்டர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இனி ஃப்யூச்சரில் வந்து SBOவில் வந்து நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்க முடியாது. நோட்டீஸ் போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டு போயிட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் ரொம்ப கிளியராக நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இன்கேஸ் எனக்கு வந்து நான் நோட்டீஸ் போர்டில் எல்லாம் கேட்டுட்டேன் சார், எனக்கு இந்த விஷயத்தில் எனக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.